Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வளர்ந்த நாடான அமெரிக்காவில் தற்போதும் குழந்தை திருமணங்கள் தொடர்வதுதான் வேதனையின் உச்சம். சமீபத்திய ஆய்வு முடிவுகள் அமெரிக்காவின் ஐம்பது மாகாணங்களில் முப்பத்தி நான்கு மாகாணங்களில் குழந்தை திருமணத்தை அனுமதிக்கும் சட்ட ஓட்டைகள் இருப்பது வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. அரசு சாரா நிறுவனத்துடன் இணைந்து ஈக்குவாலிட்டி now என்ற சர்வதேச பெண்கள் உரிமைகள் அமைப்பின் சமீபத்திய அறிக்கை இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு இடையில் அமெரிக்காவில் மூன்று லட்சத்து பதினான்காயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து கொள்ளப்பட்டதாகவும் அவர்களில் சிலர் பத்து வயதிற்குட்பட்டவர்களாக இருப்பதாகவும் கூறுகிறது. முப்பத்து நான்கு மாகாணங்கள் சட்ட விதிவிலக்குகள் மூலம் குழந்தை திருமணத்தை இன்னும் அனுமதித்து வருகின்றன என்றாலும் கலிபோர்னியா, நியூ மெக்சிகோ, ஓக்லஹோமா போன்ற மாநிலங்கள் முழுமையான குறைந்தபட்ச வயதை நிர்ணயிக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இதனால் எந்த வயதினரும் பெற்றோர் அல்லது நீதித்துறை ஒப்புதலுடன் திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கப்படுகின்றனர். குழந்தை திருமணம் என்பது சர்வதேச அளவில் பேரழிவை தரக்கூடியது. வாழ்நாள் முழுவதும் விளைவுகளை ஏற்படுத்தும் கடுமையான மனித உரிமை மீறலாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிலும் இது நடப்பதுதான் வேதனையின் உச்சம். அமெரிக்காவில் நாடு தழுவிய அளவில் குழந்தை திருமணத்திற்கு தடை விதிப்பது மிகவும் கடினமாகவே பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவில் சட்ட அமைப்பு உருவாக்கப்பட்ட விதம் குறைந்தபட்ச திருமண வயதை நிர்ணயிக்க அனுமதிக்கவில்லை. கூட்டாட்சி, மாகாண ஆட்சி என்ற இரண்டு சட்டங்கள் உள்ள நிலையில் குழந்தை திருமணத்திற்கு ஒவ்வொரு மாகாணமும் வெவ்வேறு அளவீடுகளில் வயதை நிர்ணயிக்கின்றன. இது பல குழந்தைகளின் வாழ்க்கையை சீரழிக்கும் சீரற்ற சட்டங்களை பிரதிபலிக்கிறது. இரண்டாயிரம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு இடையில் அமெரிக்காவில் திருமணம் செய்து கொண்ட அனைத்து குழந்தைகளிலும் எண்பத்தாறு சதவிகிதம் பேர் பெண்கள் என்றும் குழந்தை திருமணம் என்பது பெண்களால் வழிநடத்தப்படும் ஒரு பிரச்சனையாக உள்ளது என்றும் தெரியவந்துள்ளது. குழந்தை திருமணத்தை தடை செய்யும் மசோதாவை ஏன் தடுக்கிறார்கள் என்பது குறித்து ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சிகளை சேர்ந்தவர்கள் ஒரே மாதிரியான வாதங்களை முன்வைக்கின்றனர். கர்ப்பம் மற்றும் வாழ்க்கை துணை ஆதரவு பிரச்சினை, மத காரணங்கள், பெற்றோர் உரிமைகள், ஒருமித்த டீனேஜ் உறவுகள் போன்ற காரணிகளை அவர்கள் கூறுகிறார்கள். வன்முறை, சுரண்டல், அதிகார துஷ்பிரயோகம் போன்றவற்றிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க america உறுதி பூண்டுள்ள நிலையில் குழந்தை திருமணத்தை தடுக்க முன்வராதது விமர்சனங்களையும் கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. அதே நேரத்தில் இரு தரப்பினரின் சுதந்திரமான முழுமையான விருப்பத்தின் அடிப்படையில் திருமணம் இருக்க வேண்டும் என்ற சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் ஒப்பந்தத்தை america அங்கீகரித்துள்ளது.
எனினும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் குழு பெரும்பாலான அமெரிக்க மாநிலங்களில் குழந்தை திருமணம் இன்னும் சட்டப்பூர்வமானது என்ற கவலையை எழுப்பியிருக்கிறது. விதிவிலக்குகள் இல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்திலும் திருமணத்திற்கான குறைந்தபட்ச வயதாக பதினெட்டு வயதை நிர்ணயிக்க அமெரிக்காவை வலியுறுத்தியுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.